ஒரு காலத்தில் நம்ம உப்பு உப்பு இருக்கு இல்லையா, உப்பு கறி எதாவது விளக்கியிருப்பாங்க நம்ம முன்னோர்கள் பல் விளக்குறது. இப்போ அதே மீண்டும் உருவாக்கமாகி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கா கேட்குறான். அதுவே ட்ரெண்டிங் கேட்குறான். என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளை மூளை செலவு பண்ணுறான். உங்கள் மைண்டை இது கரெக்டுன்னு நம்ப வைக்கிறான். அது தப்பா ரைட்டாக நமக்கு ஜஸ்டிஃபை பண்ண தெரியல. ஓகே, இந்த விஷயம் கரெக்டாக இருக்குமா? ஒரு நியூஸ் பார்க்குறோம், எக்ஸாம் சொல்கிறேன், இந்த நாலேஜ்ன்றதுக்கு எடுத்து நான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன். ஓவரால் இது அலைஞர். ஒரு நியூஸ் பார்க்குறோம், ஒரே நியூஸ் தான், ரஜினிகாந்த் சென்னை வந்தார் அல்லது போரூர் வந்தார் கோயம்புத்தூருக்கு. இவ்வளோ நியூஸ் பாருங்க, ரஜினிகாந்த் போரூர் வந்தார், பிஜேபி ஆதரவாளரா. நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், யாரையும் நான் தவறாக மதிப்பில்லை, நம்ம வந்து பயிற்சி தான் நம்ம பண்ணுறோம். ஆதரவாளர் என்ன காரணமாக வந்தார், தியானம் இருப்பாரா? ஒரே நியூஸ் பத்து பத்திரிகை வருது. ஒரு காலத்தில் நீங்கள் இன்னைக்கு வர நியூஸை நாளை காலையில் பார்க்க முடியும். எத்தனை பேர் ஸ்கூல் எக்ஸாமை பேப்பரில் தான் பாஸ் ஆனு தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம உட்காந்துருக்கோங்க, ஸ்கூலில் எக்ஸாம் பண்ணியிருப்போம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு நொடிக்கு நொடி இன்னைக்கு நியூஸ் ரஜினிகாந்த் வருவாரா, நாளைக்கு நியூஸ் வரும். தினமணி, தினதந்தி, தினகரன், தினமலர், ஹிந்து, இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் எல்லாத்துலேயும் வரும். அடுத்த நொடியே நியூஸ் வரும். நொடி இங்கே ரியாக்ட் ஆகுங்க, நியூஸை லைவாக போட்டுட்டு இருக்கான் யூடியூப்ல. எவ்வளோ பிளாட்ஃபார்ம் பாருங்க. இயற்கை எல்லாத்தையும் கொட்டி கொடுத்துருக்கு. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. எக்ஸாக்ட்லி கரெக்டா? நீ எதை தேடுற அது உன்னை தேடுது. நான் நல்ல விஷயத்தை மட்டும் தேடுறேன், நல்ல விஷயம் கிடைக்குது. நான் சர்ச்சுக்கு மட்டும் போனால் சர்ச் என்னுடைய அந்த திங்கிங் ஃபுல்லாக அங்கே இருக்குது. என்னுடைய இஸ்லாத் ஒரு முஸ்லீமாக இருக்காருன்னு அவர் குரான் தொழுதுட்டு போயிட்டே இருக்காரு. இங்கே எல்லாமே விதிக்கப்பட்டது கட்டுப்பாடுகள். ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் கட்டுப்பாடு வரும். ரோட்டில் டிராஃபிக் ஆகிறதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒழுங்கு வரும். அப்போது நம்ம மனசில் நிறைய குமுறல்கள் வரும். இது இப்ப இருக்கலாமா, அப்படி இப்ப இருக்கலாம். ஒரு கட்டத்தில் நம்ம சரியாயிடணும். ஆகலை அப்படின்னா நாம் எங்கேயோ தொலைத்து கொண்டிருக்கிறோம். இப்போலாம் பாருங்க, இவ்வளோ மருத்துவ குணம் வந்துருச்சு, இவ்வளோ மருத்துவம் வந்துருச்சு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மருத்துவமனை இல்லை, கருத்தரித்தல் மையம், சுகாதார மையம், சந்துக்கு சந்து நூறு மீட்டருக்கு ஒரு மருத்துவமனை. அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு இயற்கையான சாப்பாடு. இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்கு. நாற்பது வயசுல ஹார்ட் அட்டாக்ன்றான். கண்ணெதிர கண்ணெதிர பார்க்கலாம். சரியா திட்டம் இல்லை, உணவு சரியா சாப்பிடல, கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்றோம். நாற்பது வயசு, ஐம்பது வயசு நல்லா சம்பாதிக்க பார்க்கணும்னு பண்ணி அந்த பத்து நிமிஷம் பார்க்கணும்னா நான் வெரி குட் பர்சன். நான் பத்து நிமிஷம் பார்க்கணும்னு நினச்சி போயிட்டு ஒரு மணி நேரம் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு ஒரு மணி நேரம் வீடியோ பார்த்தேன்னா என்னை என் போனே இந்த விளம்பரம் திருடுது. கரெக்டுங்களா? நம்ம எல்லா பெண்களும் அழகு தான், காதா சொன்னதுதான். ஃபேர் லவ்லி போட்டால் தான் அழகுன்னு நம்மளை முடிவு பண்ணி வச்சிட்டான். ஒரு காலத்தில் நம்ம